1910ஆம் ஆண்டு, இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து சமுத்திரத்தின் முத்து எனப்படும் இலங்கை தீவின் வடக்கிலே கல்வியில் சிறந்த யாழ் மாவட்டத்தின் தெல்லிப்பளை என்கிற சிற்றூரில் பாவலர் துரையப்பா பிள்ளை அவர்களால் அவரது சொந்த வீட்டில் ஆரம்பிக்கப்பட்டது ஒரு சிறு திண்ணை பள்ளி. அரசாங்க உதவிகள் எதுவுமே அற்ற ஒரு நிலை. ஆனாலும் உறுதி தளராத பாவலர் 2 ஆண்டுகளில் கிராம மக்களின் கல்வியையும் கருத்தில் கொண்டு வயல் காற்று வீசும் அம்பனை கிராமத்தில் 27 லட்சம் அளவேயான சிறு நிலப்பரப்பில் புதிய பாடசாலையை நிறுவினார். மாணவர் தொகை அதிகரிக்கத் தொடங்கியது. பாடசாலையின் ஆரம்ப பிரிவு சரஸ்வதி வித்தியாலயம் என பெயர் பெற உயர் கல்விக்காக டி வடிவில் மேலும் ஒரு கட்டிடம் அமைக்கப்பட்டது. 19 ஆண்டுகள் வளர்ச்சி பாதையில் காலம் ஓடிற்று. 1929ஆம் ஆண்டு பாவலரை மரணம் தழுவிக்கொண்டது. அவரது கனவுகளை மெய்ப்படுத்த இதோ நான் என்று முன்வந்தார் அவரது உறவினரும் கல்விமானும் ஆகிய திரு கா. சின்னப்பா அவர்கள். இவரது அயரா உழைப்பால் மேலும் உத்வேகம் கொண்டு வளர்ந்த மகாஜனா 1935 வெள்ளி விழா கண்டது. பழமையில் ஊறிய அந்த நாட்களில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கல்வியில் முனைப்புடன் இணைந்த அதிசயம் இவர் காலத்தில் தான் நடந்தது. தொடர்ந்து அதிபராக பதவியேற்றார் ஸ்தாபகரின் மகன் டி. டி. ஜெயரத்னம் அவர்கள். தந்தையை மிஞ்சிய தனையனாக துடிப்புடன் இவர் செயற்பட்டார். 2 பிரிவாக இயங்கிய பாடசாலை ஒரு கொடியின் கீழ் மகாஜனா என பெயர் பெற்றது. கல்லூரியின் இலச்சினை, கல்லூரி கீதம், என்பன உருவாகின. நட்ட நடுவே மைதானம், சுற்றி வர அடக்கமான வகுப்பறைகள், ஓரத்தே மாணவர் விடுதி, அருகே அழகு கொலுவாய் நடேஸ்வரர் ஆலயம், மறுகரையில் திறந்த வெளியரங்கு, முன்புறத்தில் தெருவோரமாய் வானளாவி நிமிர்ந்து நிற்கும் துரையப்பா பிள்ளை நினைவு மண்டபம். இப்படியாக துரித வளர்ச்சி கண்டது கல்லூரி. 1960 பொன்விழா கண்டது. அடுத்த ஆண்டே சூப்பர் கிரேடாக தரம் உயர்த்தப்பட்டது. மகாஜனா சிற்பி என வர்ணிக்கப்பட்ட ஜெயரட்னம் அவர்கள் 1970 ஓய்வு பெறும் வரையிலான அந்த காலம் உண்மையிலேயே ஒரு பொற்காலம்தான். தொடர்ந்தும் கல்லூரியின் வளர்ச்சியை நிலைநாட்டும் வகையில் திருவாளர்கள் மா மகாதேவன், PS Kumarasamy, க சிவசுப்பிரமணியம், பொ கனக சபாபதி, பிரம்மஸ்ரீ கு ச ரத்தினேஸ்வர ஐயர், பொன் சோமசுந்தரம், த சண்முகசுந்தரம், வே கந்தையா, க நாகராஜா, பொ சுந்தரலிங்கம் ஆகியோரும் தற்போது திருமதி சிவமலர் அனந்த சேனன் அவர்களும் அதிபர்களாக கிடைத்தமை மகாஜனா பெற்ற பெரும் பேறு ஆகும். இவர்களோடு சக ஆசிரியர்கள், ஊழியர்கள், பெற்றோர், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் ஆகியோர் ஆற்றிய சேவையும் அளப்பரியது, அர்ப்பணிப்பு மிக்கது. இயற்கையும் போர்ச்சூழலும் பல்வேறு காலகட்டங்களில் விளைத்த அனர்த்தங்களுக்கு மத்தியில் அங்குமிங்கும் நகர்ந்தாலும் மீண்டும் அதே இடத்தில் அதே பழைய கம்பீரத்துடன் மகாஜனா தலை நிமிர்ந்து நிற்கிறது. மகாஜனா உருவாக்கிய பட்டதாரிகளோ ஏராளம் ஏராளம். புகழ் பூத்த விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள், வைத்திய கலாநிதிகள், கணக்காளர்கள், சட்டத்தரணிகள் மட்டுமல்ல, வர்த்தகம், அரசியல் இன்னோரென்ற துறைகளிலும் முன்னிலை வகிக்கும் பலர் மகாஜனர் என்பது பெருமைக்குரியது. கலை இலக்கிய துறையில் எமது கல்லூரிக்கு உள்ள தனிச்சிறப்பு பிரசித்தமானது. நாடகத்தில் அடுத்தடுத்து 5 வருடங்களாக அகில இலங்கையிலும் முதலிடம் பெற்ற பொழுது பிரபல நாடகர்கள் பலரதும் பார்வை மகாஜனா பக்கம் திரும்பியது. விளையாட்டுத் துறையில் எமது சாதனைகள் சொல்லில் அடங்கா.
உதைபந்தாட்டத்தில் யாழ் மாவட்ட முதன்மை அணியாக பல வருடங்கள் தொடர்ந்து இருந்த மகாஜனா அகில இலங்கை ரீதியிலும் வெற்றி கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. மகாஜனா என்றால் உதைபந்தாட்டம், உதைபந்தாட்டம் என்றால் மகாஜனா என்று பெயர் பெற்ற எமது கல்லூரி கிரிக்கெட், ஹாக்கி, பேட்மிண்டன், டென்னிஸ், கரப்பந்தாட்டம், வலைப்பந்தாட்டம் ஆகியவற்றிலும் தடம் பதிக்க தவறவில்லை. புலமை பரிசில் பெற்று ஜப்பான் வர சென்று பயிற்சி பெறும் அளவிற்கு சாரணிய துறையில் முனைப்புடன் செயற்பட்ட மாணவர்கள் சமூக சேவைகளிலும் அக்கறை காட்டினர். சூழலின் கைதிகளாக பல்வேறு நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்த மகாஜன அன்னையின் புதல்வர்கள் ஆங்காங்கே பழைய மாணவர் சங்கங்கள் தோன்ற காரணமாயினர். Australia, Norway, Germany, France, England மற்றும் கனடா நாடுகளில் இச்சங்கங்களின் சேவை குறிப்பிடத்தக்கது. 22 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட கனடா பழைய மாணவர் சங்கம் கல்லூரியின் வளர்ச்சிக்கு அவ்வப்போது உதவி வருவதோடு இங்கும் மகாஜனாவின் பாரம்பரியங்களை பேணி வருகின்றது. கலை விழாக்கள், கோவில் திருவிழாக்கள், ராப்போசன விருந்துகள், ஒன்று கூடல்கள், விளையாட்டு பயிற்சிகள், போட்டிகள், அடுத்த தலைமுறையினருக்கான திறன் காண் நிகழ்வுகள், கணித பொது அறிவு பரீட்சைகள், ஆண்டு மலர்கள், இவ்வாறாக இதன் பட்டியல் நீளும். 100 ஆண்டின் சாதனைகளோ பல பல, எம்மால் தர முடிந்ததோ மிகச் சில. இவற்றை பகிர்வதில் கனடா பழைய மாணவர் சங்கம் மகிழ்கிறது.